Hi, good afternoon. இன்றைக்கி நாங்கள் strawberry பிக் பண்ணுறதுக்காக பக்கத்தில் இருக்கிற ஃபார்முக்கு வந்திருக்கோம். லாஸ்ட் இயரும் இதே ஃபார்முக்கு வந்து strawberry பிக் பண்ணி நான் வீடியோ கூட போட்டிருப்பேன். அந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த இயர் strawberry ஃபார்ம் வந்து எப்படி இருக்குது, ஸோ எப்படியெல்லாம் நாங்கள் பிக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நாங்கள் எந்த ஃபார்முக்கு வந்திருக்கோம்னா, இங்கே இருக்க பாருங்கள், மெலக் ஆர்ச்சர்டு, அந்த ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து strawberry, செர்ரி, ரெட் கரண்ட், இன்னும் நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து பிக் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து நம்ம போய் அந்த பேஸ்கெட் வாங்கணும். ஸோ அதுக்கு வந்து பே பண்ணணும். எங்கள் கூட இன்னொரு ஃபேமிலியும் வந்திருக்காங்க. ஸோ அவங்களாம் உள்ளே போயிருக்காங்க. இப்போ போய் எவ்வளோ விலை இதெல்லாமே பார்க்கலாம். இங்கே வர்றதுக்கு 35 மினிட்ஸ் ஆச்சு எங்கள் வீட்டிலேருந்து. ஸோ இந்த ஃபார்ம் தான். இங்கே வந்து உள்ள மார்க்கெட்டு இருக்குது, ஃபார்ம் மார்க்கெட்டு. இவங்களே வந்து அந்த பிக் பண்ணி வச்சுருப்பாங்க ஃப்ரூட்ஸ் எல்லாம். அதையும் நம்ம வந்து பே பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு.
ஒரு குட்டி பேஸ்கெட்டில் செரிஸ், ரெட் கரண்ட், அதுக்கப்புறம் டொமேட்டோ, அதுக்கப்புறம் பெப்பர், இதெல்லாமே வந்து அவங்களே பிக் பண்ணி வச்சுருக்காங்க. இதையும் நம்ம வாங்கிக்கலாம். ஒரு பேஸ்கெட் வந்து என்ன விலைன்ட்டுன்னு அதுக்கு முன்னாடியே போட்டிருக்காங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி strawberry தான் பிக் பண்ண போகிறோம். அதுக்காண்டி ரெண்டு பேஸ்கெட் வந்து வாங்கியிருக்கோம். ஒரு பேஸ்கெட் பார்த்தீங்கன்னா $15 வந்து. ஸோ ரெண்டு ஃபேமிலி அப்படிங்கிறதுனால ரெண்டு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா இங்கே வந்து ஹனி வந்து அவங்களே விற்கிறாங்க. பியூர் ஹனி எவ்வளோ விலைன்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கேயே போட்டிருக்குறாங்க. அரை லிட்டர் பார்த்தீங்கன்னா $10 அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா ஹோம்மேடு ஜாம்ஸுமே விற்கிறாங்க. அப்புறம் வந்து இங்கே வந்து என்னென்ன விற்கிறாங்க அப்படிங்கிறதையும் அந்த போர்டில் வந்து போட்டிருக்காங்க. இவங்களே குக்கீஸு, டாட்டு, அதுக்கப்புறம் டோனட் எல்லாமே செஞ்சு விற்கிறாங்க. வெஜிடபிள்ஸ் கூட கிடைக்கிது. அங்கே பாருங்கள், ஸ்பினாச் வச்சுருக்காங்க, குக்கும்பர், சுக்கினி, அதுக்கப்புறம் எக் பிளான்ட்டு, அஸ்பாரகஸ், அது மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஃபார்ம் ஃப்ரெஷ் அப்படிங்கிறனால அந்த ரேட்டுக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஜாம் வெரைட்டிஸ் தான். இங்கேருந்து நாம் அப்படியே strawberry ஃபார்முக்குள்ளே போகலாம். இதுதான் strawberry ஃபீல்டு. பார்க்குறதுக்கு குட்டி குட்டி செடியாக தான் இருக்கும். வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா strawberry தெரியாது. உள்ளே தான் வந்து எல்லா ஸ்ட்ராபெரிஸுமே இருக்கும். இப்போ வந்து மழை பெஞ்சதுனால கொஞ்சம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. எவ்வளோ நேரம் வேணும்னாலும் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த பேஸ்கெட்டை ஃபில் பண்ணிட்டு நம்ம கிளம்பிடலாம்.
ஸோ இங்கே பாருங்க, strawberry. மழை பெஞ்சதுனால பார்த்தீங்கன்னா நிறைய அழுகி அழுகி இருக்கு. காட்டுங்க. ஆனால் கொஞ்சம் நல்ல பழமாவே இல்லை இந்த வருஷம்.
ஹேண்ட்பேக் புடி.
We need to go inside. அம்மா, எனக்கு வந்து
ம், இன்னும் வர வர போய் பக்கெட் வாங்கிட்டு வா தம்பிட்டு வந்து.
தமிழ் பக்கெட் கொடுங்க. அம்மா strawberry வச்சிருக்காங்க.
ம்,
தமிழ் பக்கெட் கொடுங்க. அம்மா அம்மா தேவை strawberry.
அம்மா இங்கே நில்லு.
இந்தா மகி.
அம்மா இங்கே நில்லு, பறிக்கிறல்ல, வெயிட் பண்ணு.
ஒன்னோட நான் விற்கல அம்மா இன்னும். தமிழ் strawberry பிச்சியா? எத்தனை பிக் பண்ண காட்டுங்க. இங்க இங்க. ஓ, தமிழுக்கு சூப்பர் strawberry தான். புடிங்க புடிங்க. ம், இங்க பாரு இங்க பாரு, இது அழுகி போயிருக்கு. இதை எதுக்கு பிச்சா? ஏ நல்லதுதான், சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
I don't want it. I want it in home. I want it in home.
சரி சரி, கீழே போடக்கூடாது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பழம் இருக்கு.
Strawberry. I want strawberry. Strawberry.
இந்த மை சாப்பிட்டு சொல்ல எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்கா?
லைட்டா புளிக்குதானா நல்லா தான் இருக்கும். There's a dirt in a strawberry.
சரி.
Come on.
So இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு இந்த பழம்.
Come. Come. அம்மா strawberry.
டேஸ்ட்டு செம்மையாக இருக்கு.
Come.
ம், நல்லா பெருசாக இருக்கு பாருங்க இந்த பழம்.
I want it.
பிச்சு சாப்பிடு மகி. நீ என் பக்கெட்டை வாங்கிட்டு வா தம்பிட்டு வந்து.
எனக்கு பிக்க தெரியாது. என்கிட்ட தான் இருக்கு.
சரி குடிங்க.
நான் பெரிய strawberry எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். I want to eat some strawberries. I'm not going to stop at the strawberry. அம்மா கொடுங்க.
ஸோ இங்கே பாருங்க ஒரு பழம் இருக்கு.
Hey, one more strawberry.
Wow, இப்போ வரைக்கும் நான் இவ்வளோதான் பிச்சிருக்கேன். ஐயோ கீழே கொட்டிச்சாத்து. ரொம்ப பழமே இல்லை.
Come. Here.
இதில் போடுங்க. ஸோ இந்த வருஷம் strawberry பிக்கிங்ல ஒன்றுமே இல்லை, ரொம்ப பழமே இல்லை. ஏதாவது ஒன்று ரெண்டு இருக்குது. ம்,
You jump.
இங்கே பாருங்க.
Not this leaf.
ம், எவ்வளோ ஜூஸ் வருது.
Where the big space?
சரி, இப்போ வீட்டுக்கு போலாமா?
மகி என்ன பண்ற?
சும்மா நின்றுட்டு இருக்கிறேன்.
நிறைய காய் தான் இருக்கு பாருங்க.
ஆ,
சும்மா நின்றுட்டு இருக்கிறேன்.
என்ன கட்டு, நிறைய காய் தான் இருக்கு. ஏற்கனவே பிச்சுட்டாங்க போல இருக்குல்ல. இதெல்லாம் பாரு, ஒண்ணுமே இல்லை.
அம்மா, அப்பா,
இதோ இங்க ஒண்ணு இருக்கா, இது பிக்கலாமாங்க?
உன்னோட விருப்பம்தான்.
இது காய் தான் இருக்கு. எவ்வளோ ஜூஸா இருக்கு. மேலால பார்த்தாலாம் வந்து strawberry தெரியாது. நல்லா இப்படி விளக்கி பார்த்தோம்னா உள்ள வந்து இங்க பாருங்க, சூப்பரான ஒரு பழம் எனக்கு கிடைச்சிருக்கு.
எனக்கு
நான் பறிச்சதுலயே நல்ல பழம் வந்து இந்த பழம் மட்டும்தான். இங்க வா மகி, சரி இங்க வா, கீழே உட்காரு.
அப்ப என்கிட்ட கொடுங்க.
இந்த சாப்பிடு. இந்தா என் பொண்ணுக்கு வந்து கொடுக்குறேன்.
ஞம் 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 ஞம்.
வீடியோக்கு தெரியுதான்னு தெரியல.
உள்ள பாருங்கம்மா.
ஏய், இந்த இங்க ஒரு பழம்.
அம்மா உள்ள பாருங்க, ஏதோ ரெட்டா இருக்கு.
சூப்பரா இருக்கு. உள்ள தொலைய பார்த்தா தான் நிறைய பழம் கிடைக்கும் நமக்கு. ஸோ இங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 பழம் இருக்கு. இந்த ஸோ இங்கே பாருங்க, இது நல்லா பழுத்துருச்சு இந்த பழம். ஸோ நம்ம வந்து பக்கெட்டில் போட்டுக்கலாம். ஃபார்மில் உட்காந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக நாமளே பறித்து பழங்கள் சாப்பிட்றதே தனி டேஸ்ட்டு தான். கடையில் வாங்குற ஸ்ட்ராபெரிலாம் அப்படி இருக்கவே இருக்காது. கடையில் வாங்குறது பார்த்தீங்கன்னா பாதி காயாக தான் இருக்கும், நம்ம சாப்பிட்டாலுமே புளிப்பாக தான் இருக்கும். ஆனால் இந்த பழம் வந்து நல்லா ஸ்வீட்டாகவே இருக்குது. செம்ம டேஸ்ட் இந்த பழம். நல்லா பழுத்துருச்சு செடியிலேயே. ஏதாவது பறிச்சிங்களா?
இருக்கு.
நல்ல பழமாக பறிச்சு போடுங்க.
நல்ல பழத்தை பறிச்சு நான் அதுக்கு உனக்கு கொடுக்க போறேன், நானே சாப்பிட்டுவேன்.
சாப்பிட இந்த பக்கெட்டை வந்து நம்ம ஃபில் பண்ணணும். இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குது. நல்ல பழமாக போடுங்க. அது சின்ன அந்த பழமாக நல்லாவே இல்லை. தமிழ் என்ன பண்ணுறான்? நான் பறிக்கவே இல்லை.
ஊர்ல ஏக்கர் கணக்கில் நிலம் இருக்குது. அங்கெல்லாம் ஒன்றும் பண்ணாமல் இங்கே.
அந்த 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 இதை டேஸ்ட் பண்ணுங்க.
எப்படி இருக்கு?
Good.
Good.
Sour.
இதை பிடிச்சி நடந்து வாங்க. இதை பிடிச்சிக்கோங்க கையில.
There's no more hands.
சரி, இதை பிடிச்சிட்டு வாங்க.
A flag.
Tamil, இதை பிடிச்சிட்டு கையில பிடிச்சிட்டு வாங்க அம்மாட்ட.
Look, Amma.
நீ சாப்பிடு பாப்பா. தமிழ இங்க நடக்க மாட்டேன். யமி தமிழ், ஒரு அம்மாவுக்கு ஒரு நல்ல strawberry பிச்சு காட்டுங்க.
I can't.
பிச்சு காட்டுங்க, எங்க இருக்குன்னு பாருங்க.
Let me sit like you.
நிறையா இருக்குமா உள்ள, நீ வெளியில மட்டும்தான் பார்த்துட்டு இருக்க.
I need some. I'm hungry.
இந்த குட் strawberry இந்த உன் காலு கீழேயே ஒன்று இருக்குது, அதை பார்க்காம நீ பாட்டுக்கு போகிற.
வீடியோ மறைக்காத.
உனக்கு வீடியோ தான் அவ்வளோ முக்கியமாக போச்சாம்மா? strawberry பிக்க வந்தான், strawberry தான் முக்கியம்.
இங்க வீடியோ மறைச்சிட்டு எப்படி தெரியும்?
இந்த ஏ என்னத்துக்கு நீங்களாம் பார்க்குறீங்க? உங்களால யார் பார்க்க சொன்னா? தயவு செஞ்சு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிடுங்க. எல்லாம்
Oh.
இவன் தொல்லை தாங்க முடியல. எல்லாரும் என்ன பண்ணுங்க, அவங்கவுங்க வேலையை பாருங்க.
You're my mom, huh?
மறைக்காத கார்த்தி.
என்னடி உங்கள் தோட்டத்தில் களை எடுத்துட்டு இருக்கியா, இல்லை வந்து மருந்து அடிச்சிட்டு இருக்கியா?
அந்த வீடியோல தெரியுதா மட்டும் செக் பண்ணுங்க.
வாங்கி போய் செக் பண்ணு.
That's hi, Mommy.
ஊருக்கு போனப்போ தோட்டத்தில் போய் விவசாயம் பாருங்கன்னா ஒரு தடவை கூட போனது இல்லை.
செக் பண்ணுங்க. விவசாயம் இப்ப நான் விவசாயம் பாக்குறதுக்காண்டி நான் வரலையே. இந்தாங்க, நல்ல பழமா எடுத்துக்கிட்டியா?
ஐயோ எங்க ரொம்ப வெயில்.
இங்க பாருங்க, சூப்பரான ஒரு பழம் இங்க இருக்கு. அடியில அடியில தான் இருக்கு போல இருக்கு நிறைய பழம். பாருங்க, ஒரு செடியில 1 2 இந்த மாதிரி தான் இருக்குது. ம் ம் தமிழ் நல்லா இருக்குதா strawberry? You want more? இந்தா சாப்பிடு.
Throw this.
சரி, தூக்கி போட்டு சாப்பிடாது. ஓகே எம்மி.
It's like a strawberry.
சாப்பிடு. சாப்பிடு சாப்பிடு. ஸோ இந்த மாதிரி பழம் கூட பிக்கலாம். ஆமாம், இல்லை காய் தான் இருக்கு. இங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஸோ இங்கெல்லாம் பாருங்க கொஞ்சம் இருக்கு. இல்லை காயாக இருக்கா, அதுக்கப்புறம் பழுத்துரும்னு நினைக்கிறேன். இது ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. ஸோ இது பாருங்க, கொடுங்க. பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஸ்ட்ராபெரியா என் ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க.
நான் பிச்சதில்லை, சாப்பிட்டு முடிச்சதில்லை.
ஸோ எவ்வளோ பெரிய ஃபார்ம் பாருங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், சின்ன ஃபார்ம் தான். சுற்றி சுற்றி இவ்வளோ தூரம் இருக்குது ஃபார்மு.
காரில் தான் இருக்கு, போய் குடிக்கிறியா?
இங்கே கொஞ்சம் பழம் வந்து நல்லா இருக்குன்னு பிச்சேன், ஆனால் பாருங்க உள்ள ஓட்டை நல்லா வெடிச்சிருச்சு. பழம் வந்து எப்படின்னா கனிஞ்சு வெடிச்சிருக்கு. இவ்வளோ பிக் பண்ணியிருக்கேன். இந்த பழமும் அப்படிதான் இருக்கு, வெடிச்ச பழமாக தான் இருக்கு. சரி பரவாயில்ல, எடுத்து உள்ள போடுவோம். ஸோ இங்கே பாருங்க, இதெல்லாம் நல்லா கனிஞ்சிருக்கு இந்த பழம்லாம். இந்த சைட்லாம் ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்க, சூப்பரான strawberry இது. அவ்வளோதான். இந்த இடத்துல ஒரு பெரிய பழம் வந்து மாட்டிக்கிச்சு. இங்கே பாரு, சூப்பராக இருக்குல்ல இந்த பழம், செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி பழம்லாம் பறிக்கலாம். இன்னும் பாரு, முக்கால் தான் பறிச்சிருக்கேன், இன்னும் கொஞ்சம் பறிக்கணும். இன்னும் எங்கன்னா இருக்குதுன்னே தெரியல, தண்ணியாக கிடக்குது இந்த சைடெல்லாம். எல்லாம் பறிச்சுட்டாங்க போல இருக்கு, ஒன்றை கூட காணோம் இந்த இடத்துல எல்லாம். ஓ, இங்கே ஒன்று மாட்டிக்கிச்சு, பரவாயில்ல, இதே இருக்கிறத பறிச்சுப்போம். ஒன்றையும் காணோம். ஓ, இது கொஞ்சம் நல்லா இருக்கா? காயாக தான் இருக்குது இதெல்லாம். இங்கே கொஞ்சம் இருக்கு. இந்த பாருங்க, இந்த ரெண்டு பழம் ஓகே தான்.
ஸ்ட்ராபெரியை வச்சு சும்மா ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருக்கேன். strawberry தோட்டத்துக்கு நடுவில் நின்றுட்டு strawberry இப்படி கையில் பிடிச்சிருக்கிறது தனி எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
சொல்லு.
ஸோ இங்கே பாருங்க, ஒரு கூடை நிறைய நான் வந்து strawberry பிக் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், ரொம்பலாம் இல்லைங்க. போன வருஷம் செரி பிக்கிங்லாம் இருந்தது, இந்த வருஷம் அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்லி strawberry picking, அதுக்கப்புறம் ரெட் கரண்டு, பிளாக் கரண்டு, ராஸ்பெரிஸ்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை முடிச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்டு வந்து அந்த போய் பார்த்தீங்களா?
நாங்கள் எதுவுமே இல்லை.
Red currant, black currant. So சும்மா ஒரு ரவுண்ட் மட்டும் போய் பார்த்துட்டு வருவோம். ஸோ அவ்வளோதானா?
இது எப்படி தூக்கிட்டு போக முடியும்? அங்கே வரைக்கும் நிற்கணும்ல.
ஆ, பிடிச்சிக்கோங்க. கேப் இல்லாமல் எப்படிதான் பார்த்தீங்களா? சரி போங்க போங்க.
இழந்த பழம் இழந்த பழம் இழந்த பழம் சக்காச்ச வந்த பழம்.
இன்னும் ரெண்டு ஏதாவது எனக்கு ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது.
ஒன்றும் இல்லை இங்கே.
நான் சாப்பிடவே இல்லைங்க ஒழுங்கா. நீங்கள் சாப்பிட்டீங்களா நல்லா?
நான்லாம் ஒரு அரை கிலோ தின்னு இருப்பேன், போதும்.
ஐயோ நான் ஸோ இது பாருங்க, இதுதான் ரெட் கரண்ட். நிறைய பூச்சியா இருக்குங்க. இங்க பாருங்க, இதான் ரெட் கரண்ட். இப்போ புளிக்குது பழம். இது என்னன்னு தெரியல, ஏதோ காய் மாதிரி நிறைய பூச்சியால இது. இது என்னன்னு தெரியல, ஏதோ பழம் தான். ஸோ இது பாருங்க, இது வந்து ராஸ்பெரி. நிறைய பூச்சி அலையுது இந்த சைடு. இங்க இருந்து சுத்திலும் எல்லாமே strawberry ஃபார்ம் தான். இதுதான் அந்த பூ பூவா பூத்துக்கும். ராஸ்பெரி தான் நினைக்கிறேன் இது எல்லாமே. இது பிளம்மா பியரான்னு தெரியல, இந்த மரத்துல இருக்கு பாருங்க. ஸோ அந்த சைடும் அந்த strawberry தான் நினைக்கிறேன், போய் பார்த்தோம்னா தெரியும். இங்கிட்டும் வந்து strawberry தான் இருக்கு. இங்க வந்து நல்ல நல்ல பழமா இருக்கு ஓரளவுக்கு பாருங்க.
உள்ளே இருக்கும். நாங்கள் அங்கேயே எல்லாத்தையும் பறிச்சிட்டோம் நாங்கள், அதனால நமக்கு தெரியல. இந்த ஒரு இங்கே நல்ல பழம் இதில் செடியுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த சைடு இருக்கிறது எல்லாமே. அங்கிட்டு வந்து காஞ்சி போய் கிடந்த மாதிரி இருந்தது. இப்போ எல்லாம் நல்லா தான் இருக்குது. எவ்வளோதான் நம்ம பறிக்கிறது, வயிறு ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாரு. ஸோ அது ஃபுல்லாக strawberry தான்.
ஸோ அவ்வளோதான், strawberry picking முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனல் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம பார்க்கலாம். Bye bye. Photo எடுங்க அப்படியே.